அறிவிப்பு. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றக் கோரும் நெடுநாள் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பாக ஆடி பதினேழாம் நாள் ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணியளவில் தேனி பங்களாமேடு பகுதியில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. பட்டியல் வெளியேற்றம். தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றக் கோரி மாபெரும் பொதுக்கூட்டம். தலைமை செந்தமிழன் சீமான். நாள் ஆடி பதினேழு ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணியளவில். இடம் தேனி பங்களாமேடு. இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு அரசியல் புரட்சி வலையொளி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மற்றும் ஒரு கட்சி அல்ல, மாற்றத்திற்கான அரசியல் புரட்சி. நாம் தமிழர் கட்சிக்கான தனியாக ஊடகம் எதுவுமில்லை, எனவே நாமே ஊடகமாய் மாறுவோம் என்ற அடிப்படையில் இயங்கும் அரசியல் புரட்சி வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். போன்ற நாம் தமிழர் கட்சியின் அறிக்கைகளை தெரிந்து கொள்வதற்கு அரசியல் புரட்சி வலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள், ஆதரவு தாருங்கள். அரசியல் புரட்சி வலையொலிக்காக நான் லாவண்யா.
மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.